பாசமிகு சகோதரி அனைவருக்கு இந்த அன்பான வணக்கம்.
மனிதே வெளியே வா, மனிதன் என்ற சொல்லுக்குள்ளே அடங்காதே பெண்ணே.
நம்ம லட்சிய பயணத்துல மிகப்பெரிய முன்னெடுப்பா வரலாற்றை திருத்தி எழுதும் திட்டமா அமைஞ்சிருக்கிறது தான் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம்.
உயர்ந்த சமூகத்தினுடைய வெற்றி என்பது பெண்களுடைய வெற்றி தான். அதை இந்த வெல்லும் பெண்களுடைய சபையில் நான் கண்ணார பார்க்கிறேன்.
ஆலமரத்துல விளையாட்டு, அணிலே அணிலே கைத்தட்டு.
இதை விட எனக்கு பெரிய சந்தோஷம் எதுவுமே இல்லை. அவ பேசவே மாட்டாளான்னு நினைச்சேன், இன்னைக்கு இவ்வளோ அழகா பாடுறா.
ஒரு திட்டத்தோட வெற்றி என்பது அதை வெற்றிகரமாக செயல்படுத்துவது மட்டுமல்ல, அந்த திட்டத்தை பொதுமக்கள் எந்த அளவுக்கு சிறப்பாக பயன்படுத்திக்கிட்டு தங்களுடைய வாழ்க்கை தரத்தை, சமூக நிலையை மேம்படுத்திக்கிறாங்க என்பதில் தான் அந்த திட்டத்தோட உண்மையான வெற்றி இருக்கு.
எங்களுக்கு டிவோர்ஸ் வேணும், எங்களுக்கு இழப்பீடு வேணும்னு கேட்டு வர நிறைய பெண்களுக்கு தொடர்ச்சியா நாங்க ஒருங்கிணைந்த சேவை மையம் மூலமா கவுன்சிலிங் கொடுத்து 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 இன்னைக்கு பல குடும்பங்களை நாங்க சேர்த்து வச்சு அவங்க நிறைய பேர் சந்தோஷமா இருக்காங்க.
எனக்கு வந்து இருபத்தி மூணுல ஸ்ட்ரோக் ஆயிடுச்சு. படுத்து படிக்காதான் இருந்தேன். மக்களை தேடி மருத்துவம் அந்த ஸ்கீம்லேருந்து கைக்கான பயிற்சி கொடுத்தாங்க, காலுக்கான பயிற்சி கொடுத்தாங்க. இப்போ நான் நல்ல நிலைமையில வந்துட்டேன்.
ஐம்பத்தி ஆறு பர்சன்ட், அதாவது மெஜாரிட்டி வந்து பெண்களை தேடி தான் இந்த மருத்துவம் போய் சேர்ந்திருக்கு.
tamilnadu மட்டும்தான் சாத்தியமாகும் அப்படின்ற சொல்றதுல எனக்கு நான் ரொம்ப பெருமைப்படுறேன்.
டிகிரி ஒரு குவாலிஃபிகேஷன்ல இருக்கிறேன்னா காரணமே அந்த புதுமை பெண் திட்டம் மூலியமா எனக்கு வந்த காசு தான் எனக்கு ரொம்ப உதவியாச்சு.
தந்தை பெரியார், பேரறிஞர் அண்ணா, தலைவர் கலைஞர் ஆகியோர் வழங்கி இருக்கக்கூடிய உணர்வோடு சொல்றேன், இந்த ஆயிரம் ரூபாய் என்பது ஒரு தொடக்கம் மட்டும்தான்.
இப்போ நான் ஒரு ஆளு தான் வேலை பார்த்து எங்கள் வீட்டில் குடும்பத்தை பார்த்துட்டு இருக்கேன். மழை பெஞ்சா கூட எங்கள் அப்பா தூங்க மாட்டாங்க, எந்திரிச்சு தான் உட்காந்துருப்பாங்க. ஏன்னா எப்போ வேணா வீடு இடிச்சு விழுவோம். வெற்றி நிச்சயம் மூலமாக எனக்கு எம்ராய்டு ஜுவல் கம்பெனிலேருந்து எனக்கு கால் பண்ணாங்க. ஹாஸ்டலும் ஃப்ரீயாக இருக்கும், சாப்பாடு ஃப்ரீ, அங்கேயே ட்ரைனிங் கொடுத்து அங்கேயே என்னை வேலைக்கு சேர்த்துருக்காங்க.
எங்கேயோ காஞ்சிபுரத்தில் ஒரு குடிசை வீட்டில் ஒரு தினக்கூலிக்கு பிறந்த ஒரு பொண்ணு, அதுவும் ஒரு மாற்றுத்திறனாளி பொண்ணால சாதிக்க முடியும் அப்படின்னா கண்டிப்பாக உங்க எல்லாராலையும் சாதிக்க முடியும்.
தந்தை பெரியாரும் அண்ணாவும் முத்தமிழறிஞர் டாக்டர் அல கலைஞர் அவர்களும் இல்லையே என்ற வருத்தம் தான். ஏன்னா அவங்க கண்ட கனவு தான் இது. எதை பார்த்தும் ஏமாந்து விடாதீர்கள்.
சாதனைகளின் பக்கம் நில்லுங்கள்.
Tamilnadu government மூலமா நமக்கு எவ்வளவோ அழகான திட்டங்கள், நம் பெண்களுக்காக அவ்வளோ திட்டங்கள் பண்ணியிருக்காங்க, பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. இனிமே நிறைய பண்ண போறாங்க.
இன்னைக்கு பெண்கள் பல துறைகள்ல முன்னேறி வர்றதையும் சாதிக்கிறதையும் பார்க்கும்போது நாம ஒவ்வொருத்தரும் பெருமையோடு சொல்லலாம், இதுதான் எங்கள் tamilnadu.
கலைஞர் மகளிர் உரிமை திட்டம், நன்னில மகளிர் நில உடைமை திட்டம், விடியல் பயணம், மக்களை தேடி மருத்துவம், சுய உதவி குழுக்கள், வெற்றி நிச்சயம், நலங்காக்கும் ஸ்டாலின், பெண் தொழில் முனைவோர், விளையாட்டு, தோழி விடுதிகள்னு நம்ம திராவிட மாடல் அரசோட எண்ணற்ற திட்டங்களால பயனடைஞ்ச வெல்லும் தமிழ் பெண்களா அவங்களோட வெற்றிகளை சொல்லும் போது திராவிட இயக்கத்தோட தொண்டனா எனக்கு அளவில்லாத பெருமை உண்டாகி இருக்கு.
சென்னைக்கு கூப்பிடும்போது கூட நான் திருப்பரங்குன்றம் மலை மேல நின்று கத்திட்டு வந்திருக்கேன். நான் ஜெயிச்சிட்டேன் முருகா அப்படின்னு சொல்லிட்டு வந்தேன்.
நான் வந்து ஒரு கர்ச்சீப்பில் உங்களுக்கு ஒரு எம்ப்ராய்டிங் போட்டு வந்திருக்கிறேன்ப்பா. அது உங்களுக்கு தரணும்னு ஆசைப்பட்றேன். தரலாமா?
தலைநிமிரும் தமிழ்நாட்டில் பெண்கள் உயர்ந்து நடைபோட நிச்சயம் உரிமை தொகையும் உயரும், பெண்களுடைய உரிமையும் உயரும். உறுதியாக சொல்கிறேன், எதிர்காலத்தில் வரலாற்று ஆசிரியர்கள் வரலாற்று எழுதும் பொழுது மகளிர் முன்னேற்றத்தினுடைய புதிய அத்தியாயத்தை ஸ்டாலினுடைய திராவிட மாடல் ஆட்சியை தொடங்குச்சுன்னு தான் எழுதுவாங்க.